நேத்து வேடசந்தூர் தொகுதியில குஜிலியம்பாறை ஒன்றியத்துல லந்தக்கோட்டை கிராமத்துல தம்பிதுரை அவர்களை வீட்டுக்கு ஊருக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு காலி குடங்களோட பெண்கள் வழிமறிச்சு துரத்துறாங்க. அதற்கு தம்பிதுரை அவர்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி, வயதில் மூத்தவருங்கிற எந்த பொறுப்பும் இல்லாம அங்க இருக்கிற பெண்களை தகாத வார்த்தை சொல்லி நீங்க ஓட்டு போடாட்டி போங்கன்னு சொல்றாரு. அதற்காக தம்பிதுரை முதலில் மன்னிப்பு கேட்க வேண்டும்ங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன். போகிற இடங்களில் எல்லாம் மக்கள் அவர்களை விரட்டி அடிக்கிறார்கள் என்றால் அது அவருடைய தவறு. கிருஷ்ணராயபுரத்துல, மணப்பாறையில, அரவக்குறிச்சியில, விராலிமலையில பசங்க, பிள்ளைகள், மாணவர்கள், மாணவிகள் அக்கா எங்களுக்கு ஒரு கலைக்கல்லூரியாவது கட்டித்தாங்கன்னு கேட்கிறாங்க. ஆனா நம்ம ஓட்டை வாங்கி பாராளுமன்ற உறுப்பினராகி துணை சபாநாயகரான தம்பிதுரை தனக்கு சொந்தமா நாற்பத்தஞ்சு காலேஜ் கட்டி வச்சிருக்காரு, ஒரு வேளாண் கல்லூரி கட்டியிருக்காரு, ஒரு மருத்துவ கல்லூரி கட்டியிருக்காரு. தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யல. அப்ப பெண்கள் வந்து விரட்டி அடிக்காம என்ன பண்ணுவாங்க? நீங்க வேலை செய்யல, பெண்கள் உங்களை விரட்டி அடிக்கிறாங்க. வேலை செய்யலைன்னா மன்னிப்பு கேளுங்க. பெண்களை தகாத வார்த்தைகள் சொல்றதுக்கு நீங்க யாரு? மக்கள் ஓட்டு போட வேண்டாம்னா நீங்க தேர்தலில் இருந்து விலகிக்கிங்க. தொகுதி மக்களுக்கு பேரே தெரியல, உள்ள போனா ஊரை விட்டு விரட்டுறாங்க, மக்களை சந்திக்கவே இல்லை, மக்களை இவரை சந்திக்க முடியல. ஏன் தண்ணி கொண்டு வரலன்னு கேட்டா எல்லாரும் தகாத வார்த்தைகளை பேசுறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் என்ன தைரியத்துல தேர்தலில் போட்டியிடுறாரு? இந்த மாதிரி கொள்ளையடிச்சு காலேஜில் இருந்து கொண்டு வந்த காசை மக்களுக்கு கொடுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாரு. அவருடைய பணபலத்திற்காக நாங்கள் பயப்படவில்லை. நான் உங்களை நம்பி, மக்களை நம்பி தேர்தலில் நிற்கிறேன். ஆகவே நீங்கள் எனக்கு கை சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.